வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். என்று நான் நினைக்கவில்லை வேலை அதிகமாக இருக்கும் என்று. ஆனால் இன்று வீட்டில் விருந்தினர்கள் வந்துவிட்டதால் அவர்களை கவனிப்பதில் என் முழு நேரமும் செலவாகிவிட்டது. இன்று விடுமுறை. காலை உணவு வயிறு நிறைய பக்கோடாக்கள் சாப்பிட்டதால் மதிய உணவு தாமதமாக செய்யலாம் என்று முடிவெடுத்தேன். இன்று என் சமையல் அறையில் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் தேய்த்து கழுவி நன்றாக பளபளப்பாக்கினேன். பின்பு அடுக்கு பலகைகளை சுத்தம் செய்து அழகாக வைத்தேன். சமையல் அறையில் முழுவதும் கழுவி சுத்தம் செய்த பிறகு உள்ளே லேசான சமையல் அறை குளிர்ச்சி உணரத் தொடங்கியது. அதனால் சிறிது நேரம் வெளியே அமர்ந்து செய்தித்தாள்களை படித்துவிட்டு பிறகு சமையலை தொடங்கலாம் என்று நினைத்தேன். அதற்குள் சமையலறை காய்ந்துவிடும். செய்தித்தாள்களை மொட்டை மாடிக்கு வந்தவுடன் என் கணவரின் ரமேஷ் குரல் கேட்டது. அடே, நீ எங்கே இருக்கின்றாய்? இன்று சமையல் இல்லையா என்றார். என்று கேட்டவாறே அவர் மொட்டை மாடிக்கு வந்துவிட்டார். எல்லோரும் வயிறு நிறைய காலை உணவு சாப்பிட்டீர்கள், நீங்களும் சாப்பிட்டீர்கள் என்று நான் சொன்னேன். கீதா, நான் காலை உணவு சாப்பிடுவதில்லை என்று உனக்கு தெரியாதா? குழந்தைகளை சந்தோஷப்படுத்த இரண்டு நான்கு பக்கோடாக்களை எடுத்துக்கொண்டேன், அவ்வளவுதான். எனக்கு தினமும் பத்து மணிக்கு சாப்பிடும் பழக்கம் உள்ளது. அப்படி இருந்தும் நீ என்னுடன் பேசிக்கொண்டு இருக்கின்றாய் ஏன்? ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எல்லோரும் தாமதமாக சாப்பிடுவீர்கள் என்று நான் கேட்டேன். ஆனால் இன்று ஞாயிற்றுக்கிழமை இல்லையே. சமையல் இல்லை என்றால் அது வேறு விஷயம். உனக்கு இந்த காலத்தில் எல்லா காரியங்களையும் தள்ளி போடுவது பழக்கமாகிவிட்டது என்று எனக்கு தெரியும். இப்பொழுது செய்தித்தாள் படிக்கும் நேரம் இல்லை, வீட்டு வேலை பார்க்கும் நேரம். மற்ற பெண்களை பார், அவர்கள் வேலையும் செய்கின்றார்கள், வீட்டையும் எவ்வளவு நன்றாக பார்த்து கொள்கிறார்கள். இங்கு குழந்தை எல்லாம் வளர்ந்து விட்டார்கள், வேலைக்கும் சமையலுக்கு ஆள் இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் எல்லா வேலையும் தாமதமாக நடக்கின்றது என்று அவர் சத்தம் போட்டார். அவர் குரல் உயர்ந்தவுடன் என் மனம் உடைந்து விட்டது. நான் செய்தித்தாள்களை அங்கேயே போட்டுவிட்டு கீழே சமையல் அறைக்கு சென்றேன். அவித்து வைத்த உருளைக்கிழங்கை அதை தோலை உரித்து கொண்டிருந்து சட்டு சட்டு என்று கோதுமை மாவை பிசைந்தேன். ஆனால் என்னை பார்த்தவுடன் ரமேஷ்க்கு கோபம் அதிகமாகிவிட்டது. இது என்ன, வெறும் உருளைக்கிழங்கு கோதுமை சப்பாத்தி மட்டுமா? சாப்பாடு அப்பளம் எங்கே? மதிய உணவை நான் முழுமையும் சாப்பிட சாப்பிடுவேன் என்று உனக்கு தெரியாதா? காலை உணவை நிறுத்திவிட்டால் மதிய உணவு ஒழுங்காக இருக்க வேண்டும். உனக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. எல்லாம் அர்த்தமற்ற வேலைக்கும் உனக்கு நேரம் இருக்கின்றது.
எனக்கு மட்டும் நேரமில்லை என்று அவர் கோபத்தில் தட்டை ஒரு பக்கம் வைத்துவிட்டு சென்றார். எனக்கு கோபம் அதிகமாக வந்தது. கத்தி பேச வேண்டும் போல் தோன்றியது. ஒரு பக்கம் நாள் முழுவதும் வேலை மூழ்கி இருக்க வேண்டும். அதற்கு மேல் ரமேஷ் பேசுவதை கேட்க வேண்டும். நான் செய்த தவறு என்ன? சமையல் அறையில் சுத்தம் செய்தது மட்டும்தானே. டீ, காலை உணவு, சமையல் வீட்டை கவனிப்பது, குழந்தைகளை பார்த்து கொள்வது, இதையெல்லாம் என் வாழ்க்கை முழுவதும் செலவழித்தேன். ஆனால் யாருக்கும் திருப்தி இல்லை. என் குழந்தைக்கு தங்கள் அம்மா மற்ற அம்மாக்களைப் போல் மாடர்னாக இல்லை, ரெஸ்பெக்ட் இல்லை என்று தோன்றுகின்றது. ரமேஷுக்கு வேலை செய்யும் பெண்களை தான் பிடிக்கின்றது. நாலு காசு சம்பாதித்து கொண்டு வருபவர்களை வீடு மற்றும் குடும்பத்தினர் மதிப்பு மரியாதை தான். அவர் கண்களில் நான் கிராமவாசிகள் போல்தான் தெரிகின்றது. ரமேஷ் கோபத்தில் வெளியே சென்று விட்டார். ஆனால் என் மனம் இல்லாமல் மீதி சமையலை செய்தேன். அதற்குள் என் மகள் பவித்ரா தோழி வீட்டிலிருந்தும் என் மகன் ராகுல் கோச்சிங் சென்டரிலிருந்தும் வந்துவிட்டார்கள். இவர்களுக்கு உணவை கொடுத்துவிட்டு நான் என் அறைக்கு வந்தேன். மற்ற நாட்களில் வீட்டு வேலை முடித்த பிறகு நான் சில சமயம் டிவி பார்ப்பேன். சில சமயம் முக்கால்வாசி நேரம் நான் சுற்று பின்னுவேன். அல்லது நான் பத்திரிகை படிப்பேன். ஆனால் இன்று எதுவும் செய்ய எனக்கு மனமில்லை. ரமேஷ் என்னை அலட்சியம் செய்ததே என் மனம் கஷ்டமாக இருந்தது. நான் கடந்த சில நாட்களில் பார்த்து வருகின்றேன். நான் எங்கு தவறு செய்தேன்? இந்த வீட்டு வேலைக்கு மதிப்பு இல்லை. வெளியே வேலை செய்தால் மட்டும்தான் எனக்கு மரியாதை கிடைக்குமா? திருமணமாகி பன்னெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. திருமணமான ஆண்டில் எம்ஏவில் முதல் நான் தேர்ச்சி பெற்றேன். நினைத்தால் நான் அப்பொழுதே வேலை செய்திருக்கலாம். ஆசை இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் என் மாமியார் வீட்டு வேலை செய்தால் போதும் என்று. ரமேஷும் அப்பொழுது இதை தான் சொன்னார். குழந்தைகளை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் படிப்பில் உதவியும் வீட்டையும் பார்த்துக்கொள், இதுவே எனக்கு போதும் என்றார்கள். நான் எல்லாமே அவர்கள் விருப்பப்படிதான் செய்தேன். மைத்துனர் திருமணமாகி மைத்துனி வந்தபோதும் மாமியார் மாமனார் என்னுடன் தான் தங்கியிருந்தார்கள். பெரிய மருமகள் எங்களை கவனித்துக் கொள்வது போல் சின்ன மருமகள் எங்களை கவனித்துக் கொள்ள முடியாது என்றார்கள் என்று அடிக்கடி மாமியார் சொல்லுவார்கள். குழந்தைகளை பார்த்து கொள்வதும் வயதான மாமனார் மாமியாருக்கு சேவை செய்வதும் குழந்தைகளை பார்த்து கொள்வது எல்லாவற்றையும் நான் திறமையாக தான் செய்தேன். மாமனார் இறந்த பின்பு மாமியார் தனிமை வந்துவிடக்கூடாது என்று நினைத்தேன். அவர்களை இன்னும் அதிகமாக கவனிக்க ஆரம்பித்தேன். ஆனால் இப்பொழுது என்ன ஆயிற்று? சரிதான், குழந்தைகள் இப்போது வளர்ந்து விட்டார்கள். அவர்களுக்கு இப்போது என் தேவை இல்லை.
மாமியாருக்கு மைத்துனர் மைத்துனர் மனைவி இருக்கின்றார்கள். ரமேஷுக்கும் பதவி உயர்வு கிடைத்தது. அதனால் அவருக்கு வேலை அதிகமாகிவிட்டது. வீட்டு கடன் வாங்கி அதிகமாக செலவாகிவிட்டது. குழந்தைகளின் உயர்கல்வி, மேலும் பத்மாவின் திருமணம் இன்னும் நான்கு ஆண்டுகளில் செய்ய வேண்டும். ஒருவேளை இதனால்தான் ரமேஷுக்கு வேலை செய்யும் பெண்களை பிடிக்கின்றது என்று நினைக்கிறேன். ஆனால் என் வேலை எவ்வாறு அதிகரித்து உள்ளது என்பது அவர்கள் பார்க்கவில்லையா? ஆனால் காலை ஆறு மணிக்கு தொடங்கிய பின் தினசரி அன்றாட வேலை பதினோரு மணிக்கு தான் முடிகின்றது. அப்படி இருந்தாலும் நான் வெட்டியாகவா இருக்கின்றேன்? ஏன் அவர்களுக்கு அப்படி தோன்றியது? வீட்டு வேலை அனைவருக்கும் தானாகவா நடந்துவிடும்? அது மட்டுமல்ல, பவித்ராவை ஹாஸ்டலுக்கு போவதும் ராகுல் கல்லூரி தொடங்கியதிலிருந்து சந்தை வேலை அனைத்தும் நான் தான் செய்ய வேண்டியது. நான் வெட்டியாவா இருக்கின்றேன் என்று எல்லோருக்கும் அதுதான் தோன்றுகின்றது. எல்லோருக்கும் என் மீது புகார் மட்டுமே. மாமியார் கூட முதல் முறையாக பத்து பதினைந்து நாட்கள் மைத்துனர் வீட்டுக்கு செல்லும்போது போகும்போதே இதை சொல்ல தவறவில்லை. மருமகளே, நீ என்னை கவனித்து சோர்வடைந்து விட்டாய். அதனால் கொஞ்ச நாளைக்கு சின்னனுடன் தங்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார்கள். அவர்கள் சொல்லிவிட்டு போனது நினைவு வந்து அப்படியே மனம் இல்லாமல் நான் வெளியே நாற்காலியில் வந்து அமர்ந்தேன். பவித்ரா அருகில் உட்கார்ந்து தலை குனிந்தபடி டைரியில் ஏதோ எழுதி கொண்டிருந்தாள். என்ன செய்கிறாய் என்று நான் கேட்டேன். அம்மா, இப்பொழுது டிசம்பர் முடியப் போகின்றது இல்லையா? அதனால் இந்த ஆண்டு என் சாதனைகளை எழுதி கொண்டிருக்கின்றேன். மேலும் அடுத்த வருடம் நான் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கின்றேன். புதிய வருடம் அல்லவா என்று அவள் சொன்னாள். சரி, என்னெல்லாம் சாதனைகள் என்று நான் கேட்டேன். அம்மா, இந்த ஆண்டு மிக முக்கியமான சாதனை என் மருத்துவ படிப்புக்கு தேர்வானது. என் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். எல்லா தேர்விலும் நல்ல மதிப்பெண்கள் நான் பெற வேண்டும் என்று பவித்ரா யோசித்து சொன்னாள். அம்மா, என்னுடையது மட்டுமல்ல, ராகுல் மற்றும் அப்பாவின் சாதனைகளை நான் எழுதுவேன் பாருங்கள். ராகுல் இந்த ஆண்டு பள்ளியில் சிறந்த மாணவனாக வெற்றி அடைந்தான். அப்பாவிற்கு பதவி உயர்வு கிடைத்தது அல்லவா என்று சொன்னாள். நானும் அவள் டைரியை பார்த்தேன். அம்மா, நீங்கள் உங்கள் சாதனைகளை சொல்லுங்கள், நான் எழுதுவேன். அடுத்த வருடம் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை சொல்லுங்கள் என்று அவள் கேட்டாள். இதை கேட்டதும் என் உச்சம் மீண்டும் தணிந்தது. நான் என்ன செய்வது? எனக்கு எந்த சாதனையும் இல்லையே. இப்பொழுது குடும்பத்தில் நான் தேவையில்லை என்று ஆகிவிட்டேன் நினைத்து கொண்டு பெருமூச்சு என் வயிற்றிலிருந்து வெளிவந்தது. ஓ அம்மா, நீங்கள் மிகவும் சோர்வடைந்து விட்டீர்கள். உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை என்றாள் பவித்ரா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே.
ஃபோன் ஒலித்தது. பவித்ரா ஓடி சென்று ஃபோனை எடுத்தாள். அம்மா, மாமா ஃபோன் செய்துள்ளார். திவ்யா அக்கா திருமணத்திற்கு நாங்கள் எப்பொழுது வருகின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள் என்று சொன்னாள். பவித்ராவிடமிருந்து ஃபோனை வாங்கினேன். அண்ணா, இப்பொழுது எதுவும் முடிவு செய்யப்படவில்லை. ஏனென்றால் ரமேஷுக்கு பேங்கில் கணக்குகளை முடிப்பது நடக்கின்றது. பவித்ராவுக்கு தேர்வுகள் தொடங்கி போகிறது. ராகுலும் அடுத்த வாரமே தேர்வு உள்ளது என்று நான் பதிலளித்தேன். ஆனால் நீயாவது வரலாமே என்று அண்ணா கேட்டார்கள். நான் என்ன பதில் சொல்வது என்று யோசித்து கொண்டிருக்கும் போதே பவித்ரா மீண்டும் ஃபோனை வாங்கி கொண்டு, மாமா, நாங்கள் யாரும் வர முடியவில்லாட்டிலும் அம்மா நிச்சயமாக வருவார்கள் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டாள். அம்மா, நீங்களாவது போகலாம் என்று என்னை கட்டாயப்படுத்தினாள் பவித்ரா. பெங்களூர் எவ்வளவு தூரம்? ஒரு இரவு பயணம்தான். உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். உறவினர்களை சந்திக்க முடியும். மேலும் இரண்டு சித்திகளையும் நீங்கள் பார்க்கலாம். அம்மா, நீங்கள் இங்கு எதையும் பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நான் வீட்டை கவனித்துக் கொள்கிறேன். அப்பா ராகுல் மட்டும்தானே சமையல் செய்ய வேண்டும். அப்புறம் தீபா அக்கா உதவிக்கு இருக்கின்றார்கள். நீங்கள் உங்கள் உடைகளை தயார் வைத்து கொள்ளுங்கள் என்றார். போகலாம் என்றுதான் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. ஆனால் ரமேஷ் என்னை போக விடுவாரா? நான் இன்னும் குழப்பமாக இருந்தேன். ஆனால் பவித்ரா எப்படியோ ரமேஷை சம்மதிக்க வைத்து விட்டாள். நாளை டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணப்பட்டது. பவித்ரா அனைத்தையும் ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தாள். திருமணம் அன்று எனக்கு மிகவும் நன்றாக இருந்தது. இரவு முழுவதும் சகோதரிகளுடன் அரட்டை அடித்து கொண்டிருந்தேன். எங்கள் உறவினர்கள் செய்திகளை தெரிந்து கொண்டேன். அண்ணன் மகளின் திருமணம் மிக ஆடம்பரமாக நடந்தது. திருமணம் முடித்த பின்பு அண்ணன் மகள் சென்றவுடன் வீடு அமைதியாக இருந்தது. உறவினர்களும் கிளம்ப ஆரம்பித்தார்கள். சகோதரிகளும் போக தயாராகிவிட்டார்கள். அண்ணா, நானும் இப்பொழுது வீட்டுக்கு கிளம்ப வேண்டும் என்று அண்ணனிடம் பேசிக் கொண்டிருந்தேன். ஏன், உனக்கு என்ன அவசரம்? வாணி ராணி வேலைக்கு செல்பவர்கள். அவர்களுக்கு விடுமுறை இல்லை. அவர்கள் செல்வதற்கு அவசரம். ஆனால் நீ தங்கலாமே என்று அண்ணன் பாசத்துடன் சொன்னார்கள். ஆனால் யாரோ என் மென்மையான மனதை மீண்டும் புண்படுத்தி விட்டது போல் எனக்கு தோன்றியது. அனைவரும் வேலைக்கு செல்பவர்கள். நான் ஒருத்தி மட்டும்தான் வெட்டியாக இருக்கின்றேன். அங்கு எல்லோரும் இதைதான் சொல்கிறார்கள். இங்கும் அப்படிதான். அண்ணன் மிகவும் கட்டாயப்படுத்தியதால் நான் இரண்டு நாட்கள் கூடுதலாக தங்கினேன். ஆனால் கிளம்ப வேண்டும். மகள் மீண்டும் ஹாஸ்டலுக்கு செல்ல வேண்டும். ராகுலும் ஒழுங்காக படிக்கிறானா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. எல்லாவற்றையும் மறந்து எனக்கு இப்பொழுது வீட்டு நினைவு வர ஆரம்பித்தது.
திரும்பி வந்தபோது என்னை அழைத்து செல்ல எல்லோரும் ஸ்டேஷன் வந்திருந்தார்கள். அம்மா, உங்களை அழைத்து செல்ல எல்லோரும் வந்துவிட்டோம் என்று சொன்னாள் பவித்ரா. ஆனால் பாட்டி இங்கு இல்லாததனால் வர முடியவில்லை. ஆனால் அவர்கள் போன் இரண்டு முறை வந்தது. அவர்கள் விரைவில் திரும்பி வரப்போகின்றார்கள் அவர்கள் சொன்னார்கள். என் மனம் பெரிய மருமகள் அருகில்தான் இருக்கின்றது. அவள் என்னை கவனித்துக் கொள்வது போல் வேறு யாரும் என்னை கவனித்துக் கொள்வதில்லை என்று பாட்டி சொன்னார்கள் என்று பவித்ரா முதலில் தகவல் கொடுத்தாள். அங்கு ராகுலும் சொல்லிக் கொண்டிருந்தான். நீங்கள் ஏன் இரண்டு நாட்கள் அதிகமாக தங்கியிருக்கலாமே என்றான். சரி, முதலில் வீட்டுக்கு போ என்று நான் சிரித்து கொண்டே சொன்னேன். ராகுலும் மென்மையாக காரை ஓட்டி கொண்டிருந்தான். வீடு வந்தவுடன் பவித்ரா எனக்கு சுட சுட காப்பி கொடுத்தாள். வீட்டை பார்க்கும்போது கொஞ்சம் அலங்காரமாகத்தான் இருந்தது. அம்மா, நான் வீட்டை சரியாக பார்த்து கொள்ளவில்லை என்றாள். சமையலறையை பார்க்கும்போது எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் சுட சுட காப்பியை குடிங்கள், பின்பு உங்கள் வீட்டை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று பவித்ரா சொன்னாள். காப்பியை குடித்த பிறகு பவித்ரா என் முன் ஒரு டைரியை நீட்டினாள். இது என்னவென்று நான் கேட்டேன். அம்மா, உங்களுக்கு இந்த ஆண்டில் உங்கள் சாதனைகளை சொல்ல முடியவில்லை. ஆனால் அப்பா உங்களுக்காக இந்த டைரியை முடித்து விட்டார் தெரியுமா? அதிகபட்ச சாதனை உங்களுடையதுதான். பவித்ரா மகிழ்ச்சியுடன் வாசிக்கத் தொடங்கினாள். நாங்கள் எல்லோரும் உருவாக்க உங்கள் பங்கு இருக்கின்றது. என் மருத்துவ படிப்புக்கு தேர்வு அது உங்களால் தான். நான் ஒரு முறை தோல்வி அடைந்த போது மீண்டும் தேர்வு எழுத என்னை ஊக்கப்படுத்தியது நீங்கள்தான். ராகுல் பள்ளி சிறந்த மாணவனாக விருப்பமடைந்தது உங்களால் தான். அதிகாலையே எழுந்து அவனை தயார் செய்வதும் காலை உணவிலிருந்து எல்லாவற்றையும் கவனிப்பதும் வீட்டில் அனைவரையும் கவனித்து கொண்டதும் நீங்கள்தான். அது மட்டுமல்ல, அப்பாவின் பதவி உயர்வு கிடைத்ததும் உங்கள் உழைப்பில் மற்றும் உங்கள் ஆர்வத்தால் தான் அப்பா சொன்னார்கள். அலுவலகத்தில் அதிக வேலை விஷயமாக அப்பா சோர்வாக வந்தால் நீங்கள் ஒருபோதும் புகார் அளிப்பதில்லை. அவர் இல்லாத போது பாட்டியை டாக்டரிடம் அழைத்து சென்றதும் நீங்கள்தான். போதும் போதும் நிறுத்து என்று நான் புகழை கேட்டதும் வெட்கம் வந்துவிட்டது. நான் பவித்ராவை தடுத்தேன். அங்கு ரமேஷ் மனதுக்குள் சிரித்து கொண்டிருந்தார். பொழுது நாங்கள் அனைவரும் புதிய சாதனை, இதுபோல் நீங்கள் எல்லாவற்றையும் கவனித்து கொள்ள வேண்டும் என்று ரமேஷ் சொன்னதும் எல்லோரும் சிரித்தார்கள். இதையெல்லாம் கேட்ட பிறகு சில நாட்களில் என் மனதில் இதயத்தில் பனிமூட்டம் திடீரென்று விலகியது போல் தோன்றியது. எனக்கு இன்று மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி.